அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் பத்தாம் நாள் தராவீகை தொழுதுவிட்டு அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹுடைய கிருபையினால் ரமலானுடைய முதல் பத்து முதல் பகுதி இன்றோடு நம்மை விட்டும் விடை பெற்று செல்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இரண்டு பத்து நாட்களிலும் இது போன்ற நல்லறங்களை அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் சிறந்தவர் யார்? இந்த கேள்வியை உலகம் உச்சத்திலே நாம் வைத்தால் பெரும்பாலானவர்கள் என்ன பதில் சொல்வாங்க அப்படின்னா, யாரிடம் செல்வம் இருக்கிறதோ அவர்தான் சிறந்தவர், யாரிடம் உயர்ந்த பதவி இருக்கிறதோ அவர்தான் சிறந்தவர், யாரிடம் உயர்ந்த கல்வி இருக்கிறதோ அவர்தான் சிறந்தவர், யாரிடத்தில் பட்டம் படை பட்டாளம் போன்றவைகள் இருக்கிறதோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று அறியாத மக்கள் சொல்வார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதே கேள்வியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நாம் வைத்தால் அவர்கள் பணம் படைத்தவர்களையோ கல்வி ஞானம் உள்ளவர்களையோ பதவி உடையவர்களையோ நிச்சயமாக சொல்லவே மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டதற்கு பெருமானார் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூத் என்ற நூல்ல ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களிலே மிகவும் சிறந்தவர் யார் என்றால் குர்ஆனை கற்று பிறருக்கு யார் அதை கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். குர்ஆனை கற்றால் மாத்திரம் போதாது, குர்ஆனை கற்க வேண்டும், அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். தமிழ்ல சொல்லுவாங்க, கற்றல் இனிது கற்பித்தல் அதனினும் இனிது. உண்மையிலேயே அறியாத மக்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய இன்பமான ஒரு காரியம் என்பது என் போன்ற ஆலிம்களுக்கு, ஆசிரியர்களுக்கு அது தெரியும். மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு குர்ஆனை, ஹதீஸை, இலக்கணத்தை, வரலாறை பாடமாக நடத்துகின்ற பொழுது முன்னால் அமர்ந்திருக்கின்ற மாணவர்கள் ஆச்சரியமாக கேட்பார்கள், இந்த ஆயத்தில இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கிறதா, கருத்துக்கள் இருக்கிறதா, இந்த ஹதீஸிற்கு இவ்வளவு பெரிய விளக்கங்கள் இருக்கிறதா, இலக்கணத்தில் இவ்வளவு பெரிய சட்டங்கள் இருக்கிறதா, ஆச்சரியமாக கேட்பார்கள். கற்றால் கூட அந்த இன்பத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதை பிறருக்கு நாம் கற்றுக் கொடுக்கின்ற பொழுதுதான் இன்பத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நானோ நீங்களோ குர்ஆனை கற்று விடுகின்றோம். கற்ற குர்ஆனை நம்மிடமே நாம் வைத்துக் கொள்கின்றோம், பயனே கிடையாது. நாம என்னைக்காச்சும் ஒரு நாள் ரமலான் மாதத்துல மட்டும்தான் அதை திறந்து நாம் ஓதுவோம். ஆனால் தான் கற்ற குர்ஆனை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தால் ஒவ்வொரு நாளும் மாணவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்போம். நமக்கும் திருந்தும், நமக்கும் உள்ளத்தில் ஆழமாக பதியும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன. ஹதீஸை கூட பெருமானார் சொல்லவில்லை, தன்னுடைய வார்த்தைகளை கூட பெருமானார் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய கலாமை சொல்லுகிறார்கள். குர்ஆன் என்பது சாதாரண ஒரு புத்தகம் அல்ல. குர்ஆனை கற்றவர்கள் அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்குத்தான் அதன் இன்பம் தெரிய வருமே தவிர, குர்ஆனை விட்டும் தூரமாக இருந்தால், சில ஆலிம்களை நாம் பார்க்கின்றோம், ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் கஷ்டப்பட்டு படிப்பார்கள். படித்து விட்டு என்ன செய்வாங்க தெரியுமா? பட்டத்தை வாங்கி ஒரு ஓரமா போட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிருவாங்க. அங்க போய் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒண்ணு ஒட்டகத்தை மேய்ப்பாங்க, அல்லது கார் டிரைவரா இருப்பாங்க, அல்லது கடையில வந்து ஹெல்ப்பரா இருப்பாங்க, அல்லது ஏதாவது வேலை செய்வாங்க. அவர்கள் கற்ற கல்வியினால் அவர்களுக்கும் நன்மை கிடையாது, மற்றவர்களுக்கும் நன்மை கிடையாது. இவர்கள் சிறந்தவர்கள் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய வேதம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு காலகட்டத்தில் சொன்னாங்க, ஒருவர் குர்ஆனை கற்று அவர் மார்க்க அறிஞராக ஆகி, ஆகா இந்த கல்வியினால நம்மளுக்கு ஒரு ஃபாயிதாவும் இல்லைங்க, உலகத்தை சம்பாதிக்க முடியலைங்க, நம்மளோட பள்ளிக்கூடத்துல படிச்சவன் ஐஏஎஸ்ஆ இருக்கானே, ஐஎஃப்எஸ்ஆ இருக்கானே, ஐபிஎஸ்ஆ இருக்கிறானே, கோடிக்கணக்கான சொத்துக்களை வாங்கி குடிச்சிட்டானே, நம்மளால ஒரு சென்ட் நிலத்தை கூட வாங்க முடியலைங்க அப்படின்னு குர்ஆனை படித்த ஒரு ஆலிம் தன்னைத்தானே கேவலமாக நினைத்தால் அவரை விட மோசமானவர் யாரும் கிடையாது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லி காட்டுவார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்டவர்? இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் வாளை வந்து ரெண்டு பக்கமும் தீட்டி வச்சிருப்பாங்களாம். பெருமானார் இப்படியும் போடலாம் இப்படியும் போடலான்ட்டு ஒரு நூறு செந்நிற ஒட்டகைகளுக்கு ஆசைப்பட்டு கொண்டு பெருமானாரை கொலை செய்வதற்காக மக்கமா நகர் முழுவதும் அலைந்தவர் தான் செய்தனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா நாற்பதாவது நபராக இஸ்லாத்தை தழுவுகின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திற்கு வந்த பின்னாலதான் மறைத்து மறைத்து தொழுத தொழுகைகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வாங்க நம்ம காபத்துல்லாவுக்கு போவோம், உமர் இஸ்லாத்தை தழுவி விட்டார், இவர் நமக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பார். பகிரங்கமாக வணக்க வழிபாடுகளை செய்ய ஆரம்பித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து பெருமானார் சொல்வார்கள், இன்னல்லாஹ லயன்திகு ஃபீ லிசானி உமர், உமருடைய நாவில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ் பேசுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட சொல்வாங்களா, யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு சட்டத்தை அல்லாஹ் இறக்கி வச்சா நல்லா இருக்குமே அப்படிம்பாங்களாம். உடனே ஜிப்ரீல் அந்த ஆயத்தை கொண்டு வந்து விடுவார். மதுபானம் ஹராமாக்கப்பட்டது உமர் ரலியல்லாஹுடைய சொல்லின் பிரகாரம் தான். ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், தண்ணியை போட்டுக்கிட்டு அட்டகாசம் பண்றாங்களே நபி தோழர்கள், இது குறித்து அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி வாயை முடிக்கல. இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு வல் அஸ்லாம், மதுபானம் சூதாட்டம் எல்லாம் ஹராம், ஷைத்தானின் செயல்கள், தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஆயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைக்கின்றார். ரசூலுல்லாஹ்வுடைய ஆரம்ப காலத்துல பெண்களுக்கு ஹிஜாப்லாம் கிடையாது. அந்நிய ஆண்களுக்கு முன்னால வருவாங்க, சகஜமா உட்கார்ந்து பேசுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் உட்கார்ந்து இருப்பாங்க, சஹாபாக்கள் வருவார்கள், மனைவிமார்களோடு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, யார ரசூலல்லாஹ், அவங்க யாரா இருந்தாலும் மனுஷன் தானே, சபல புத்தி ஏற்படத்தானே செய்யும். கொஞ்சம் அல்லாஹ் வந்து பெண்களை அந்நிய ஆண்களுக்கு முன்னால நிக்காம திரைக்கு பின்னால் நிற்குமாறு ஒரு ஏற்பாடு செய்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி வாயை முடிக்கல, ஹிஜாபுடைய ஆயத்தை செய்தனா அவ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து இறக்குகிறார்கள். இப்படியாக ஏகப்பட்ட வசனங்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஐடியா சொல்லுவாங்க, அது ஆயத்தாகவே இறங்கிவிடும். அந்த உமரை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு பாதையிலே உமர் செல்வாரேயானால் அந்த பாதையில் எதிர் திசையில் ஷைத்தான் வரமாட்டான், அவன் திரும்பி ஓடி விடுவான். உமர் வாராரு, இவற்றை நம்ம பாச்சா பலிக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஷைத்தான் ஓடி விடுவான் என்று எந்த உமரை குறித்து பெருமானார் சொன்னார்களோ அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டாவது ஜனாதிபதியா ஆட்சி பீடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. தனக்கு பக்கத்துல யாரை வச்சிருப்பாங்க தெரியுமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, வயதில் குறைந்தவர். ரசூலுல்லாஹ் இறக்கும் பொழுது இப்னு அப்பாஸுக்கு வெறும் எட்டு வயசு.
எட்டு வயசிலேயே குர்ஆனை கற்ற மிகப்பெரிய ஒரு ஞானி. பெருமானாருடைய வஃபாத்திற்கு பின்னால மதீனாவில் அமர்ந்து கொண்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா எட்டு வயது சிறுவர் குர்ஆனை கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பார். முன்னால யார் உட்கார்ந்திருப்பார்? ஜனாதிபதி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்திருப்பாங்க. பெரும் பெரும் சஹாபாக்கள் அமர்ந்து கொண்டு சிறுவராக இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸிடம் கல்வியை கற்றுக்கொண்டிருப்பார்கள். கல்வியை நாம் கற்பதாக இருந்தால் நம்மளோட வயசு சின்னவரா இருக்கிறாரு, அவர் தோட்டியா இருக்கிறாங்க, செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளியா இருக்கிறாங்க, அப்படிலாம் நம்ம பார்க்கவே கூடாது. நம்ம இறந்தவங்களை அடக்கம் செய்யறோம, யாரை பார்த்து கபரை நாம் கண்டுபிடித்தோம்? காகத்தை பார்த்துதான் இறந்தவர்களை அடக்கம் செய்வதையே நாம் கற்றுக்கொண்டோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஒரு மகன் மற்றொரு மகனை கொலை செய்து விடுகிறார். இறந்த சகோதரரை தோல்ல போட்டுக்கிட்டு உலகத்துல நடந்த முதல் மரணமே அந்த மரணம் தான். அது இயற்கை அல்ல, அது படுகொலை தான், பொறாமையினால் ஏற்பட்ட படுகொலை. அப்ப சகோதரருடைய உடலை தோல்ல போட்டுக்கிட்டு இந்த பணத்தை என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல, நாத்த வேற அடிக்குது. அப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? ஃபபஅஸல்லாஹு குராபன், அல்லாஹ் ரெண்டு காகத்தை அனுப்பி வைத்தான். ஒரு காகம் மற்றொரு காகத்தை கொன்றது. செத்த காகம் கீழே விழுந்த உடனே உயிருள்ள காகம் என்ன செய்தா அப்படின்னா, ஒரு குழியை தோண்டி செத்த காகத்தை உள்ள போட்டு மண்ணை போட்டு மூடிடுது. உடனே அவர் நினைச்சாராம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், ஆகா இறந்தவங்களை இப்படிதான் புதைக்கணும் அப்படின்னு காகத்திடம் இருந்துதான் மனிதன் கற்றுக்கொண்டான். இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு தனக்கு பக்கத்திலேயே உட்கார வச்சிருப்பாங்க, பக்கத்திலேயே உட்கார வச்சிருப்பாங்க. இது சில சஹாபாக்களுக்கு பொறாமையா இருக்கு. நம்மள்டையும் பையங்க இருக்கத்தானே செய்யறாங்க, ஏன் இப்னு அப்பாஸை மட்டும் பக்கத்துல உட்கார வச்சிருக்கிறாரு, நம்ம மகனை ஒரு நாளைக்கு உட்கார வைக்க வேண்டியதானே, இந்த அவர் மகனை ஒரு நாளைக்கு உட்கார வைக்க வேண்டியதானே, ஏன் இப்னு அப்பாஸை மட்டும் பக்கத்துல உட்கார வச்சிருக்கிறாரு அப்படின்னு சஹாபாக்கள் பொறாமைப்படுவது ஜனாதிபதி உமருக்கு தெரிஞ்ச உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் அப்படிங்கிற அத்தியாயத்துல உங்களுக்கு என்ன விளங்குது அப்படின்னு கேட்டாங்க சபையோரை பார்த்து. அப்ப சபையில் உள்ளவங்க சொன்னாங்களா, அல்லாஹ்வுடைய உதவி வந்தால் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ய வேண்டும், நன்றிக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும், இதுதான் அதனுடைய அர்த்தம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. இப்னு அப்பாஸ் சின்னவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, நீங்க என்ன சொல்றீங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க இப்னு அப்பாஸ். அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து பதில் சொன்னாங்களா, சபையில உள்ள பெரியவர்கள் சொன்ன கருத்து உண்மைதான், ஆனா அவங்களுக்கு விளங்காத கருத்து எனக்கு கொண்டு விளங்கி இருக்குது. என்ன கருத்துன்னா, அல்லாஹ்வுடைய உதவி வந்தால், அதாவது இஸ்லாம் முழுமை பெற்று விட்டால் பெருமானாருக்கு இந்த உலகத்துல வேலை இல்லை, அவங்க மௌத்தா போயிருவாங்க அப்படிங்கிற கருத்து அதிலே அடங்கி இருக்கிறது. இதை சொன்ன ஒன்னதான் மற்ற சஹாபாக்கள் ஆகா இப்னு அப்பாஸை ஏன் பக்கத்துல உட்கார வச்சிருக்கிறாரு, ஜனாதிபதி பக்கத்துல பிஏவா இருக்கிறவரு ஒண்ணு தெரியாத அறையா உட்கார வைப்பாங்க, எல்லாம் தெரிஞ்சாலதான் உட்கார வச்சிருப்பாங்க. ஜனாதிபதிக்கே தெரியாது, அவருக்கு எல்லாம் தெரியும், அவரு புட்டு புட்டு வச்சிருவாரு. இப்பதான் சபையில் உள்ளவங்களும் வழங்கினாங்களா, இவர் குர்ஆனுடைய ஞானத்தை பெற்றவர், குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசான். எனவேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை தனக்கு அருகிலே உட்கார வைத்திருக்கிறார் என்று மற்ற சஹாபாக்கள் நிம்மதி மூச்சை விட்டார்கள் என்பது புகாரி சொல்லக்கூடிய சஹீஹான செய்தி. ஆக அருமையானவர்களே, குர்ஆனை நாமும் கற்க வேண்டும். அலிஃபா மட்டும்தான் நமக்கு தெரியுதா? அந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு எழுத்துக்கள் மட்டும்தான் தெரியுதா? நாம கற்ற அலிஃப பாவ தாவ மற்றவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பிறருக்கு கற்றுக் கொடுப்பதின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவான் என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது குறித்து நாளைக்கு பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனை நாமும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசானாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.